நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். இந்த மாலை பொழுதிலே இவ்வளவு ஒரு அழகான இடத்தில் ஒரு நிகழ்வு நடக்கிறது மிகவும் சந்தோஷமான விஷயம். மாரி கிருஷ்ணமூர்த்தியுடைய பிடிமானம் புத்தகம் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி அவர் கொடுத்து பேசினார். மாரி கிருஷ்ணமூர்த்தி வந்து நான் கலைகளுக்கு பெருமன்ற மேடைகளில், அங்கே நடக்கிற கூட்டங்களில், முற்போக்கு எழுத்தாளர் சங்க கூட்டங்களில் பார்த்துருக்கேன். ஏதாவது விவாதங்கள் நினச்சுன்னா யாருன்னா கேள்வி கேளுங்கன்னா முதல் ஆளை எழுந்துச்சு கேள்வி கேட்குற கிருஷ்ணமூர்த்தி தான். அது மாதிரி நேரத்தில் டக்குன்னு ஒரு ஏஞ்சி ஏதோ ஒரு அந்த அந்த இடத்துல ஒரு அட்மாஸ்பியர் மாற்றுவார். அப்படியான ஒரு நபராகத்தான், நண்பராகத்தான் அவரை நான் சந்திச்சிருக்கிறேன். புத்தகம் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு. இப்படி தான் நானும் திடீர்னு ஒரு நாள் எழுதிட்டு பவான பத்தாயிரத்தில் அவரை வச்சு ரிலீஸ் பண்ணிட்டோம். இது இது உதிக்கிறது என்றைக்கோ ஒரு நாள் தான் உதிச்சிடும் நமக்கு, திடீர்னு எழுதணும் போகணுன்றதெல்லாம். அப்படி இவரும் ரொம்ப நாளாக எழுதி காத்திருந்து இந்த ஒரு புத்தகமாக புழுதி மூலியமாக வெளியிட்டிருப்பது புழுதி நண்பர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாசிப்பு தான் ஒரு எழுத்தாளனை உருவாக்குகிறது அப்படின்ற ஒரு கருத்து ரொம்ப நாளாக நம்மகிட்ட பரவலாக இருக்குது. தொடர்ந்து வாசிக்கணும். ஒரு திரைப்பட இயக்குனராகனாலும் ஒரு எழுத்தாளராகனாலும் ஒரு கவிஞராகணும் வாசிப்பு முக்கியமாக இருக்க வேண்டும் அப்படின்ற வார்த்தை மட்டும்தான் நம்மகிட்ட திரும்ப திரும்ப பேசப்படுகிறது. அதுலேருந்து கொஞ்சம் நான் மாறி இருக்கணும்னு நினைக்கிறேன். வாசிப்பு தேவை தான். வாசிக்கிறதுக்கான கால அளவு கொஞ்சம் வச்சுன்னு நம்மளுடைய வாழ்க்கை இருக்குது, கொஞ்சம் வழி இருக்குது, பயன் இருக்குது. இதை முன் வச்சு தான் நம்ம எழுத போகிறோம். வேற ஒருத்தருடைய கதையோ வேற ஒருத்தருடைய சூழலையோ நம்ம எழுத போகிறது கிடையாது. நமக்கான வாழ்க்கையை தான் நம்ம பதிவு பண்ண போகிறோம். அதுக்கான அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் எழுத வராங்க. எல்லாருமே எழுத முடியாது. சின்ன வயசுலேருந்து நம்ம குமுதமோ கல்கண்டோ அதுவோ இதுவோ இது அப்படியான புத்தகம் எல்லாம் படித்து தான் வரோம். அம்புலி மாமா படிக்கிறோம், பாலமித்திரம் படிக்கிறோம். இப்படியான கடந்த கால நினைவோடைகளை தான் நம் புத்தகமாக மாறதுக்கான எழுத்தாளன்ற ஒருத்தன் அந்த வழியில் தருகிறான்றதை நான் நம்புகிறேன். அப்படி தான் எல்லாரும் வந்திருக்க முடியும். ஏன்னா எல்லாருடைய நான் நிறைய படித்த புத்தகங்களுடைய எண்ணுரை, அவருடைய உரைகள்லாம் பார்த்தா இப்படி தான் இருக்கும். நான் அப்படி தான் ஆரம்பித்தேன், அப்படி பார்த்தேன், இப்படி கடந்தேன், அப்படி பார்த்தேன், இவ்வளோ வழி இருந்தது அப்படின்ற அதுக்கு ஒன்றும் மாற்றா இல்லை. மாரி கிருஷ்ணமூர்த்தி அவரும் அதுதான் தான் கடந்து வந்த பாதைகளை முன் வச்சிருக்கார். எனக்கு தெரிஞ்ச என்னுடைய சொந்தக்காரன் கூட சொல்லலாம், ஒரு ஹிந்திக்காரர். அவருக்கு ஹிந்தி மட்டும்தான் எழுத தெரியும், உருது அரபிலாம் எழுதுவார். இப்போ அவருக்கு திருமணம் வந்து இந்த பகுதியில், தமிழ் இந்த மாதிரி பகுதியில் நடக்குது. அவருடைய மனைவி தமிழ் மட்டும்தான் தெரியும். அவருக்கு ஹிந்தி தெரியும், இவங்களுக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும். இப்போ அவர் வெளிநாட்டுக்கு போயிடுறாரு. மனைவிக்கு எந்த மொழியில் கடிதம் எழுதுவார்? இது பிரச்சனை இருக்கு இல்லை. ஹிந்தியில் எழுதுனா இவங்க யார்ட்டா இங்கே ஹிந்தி தெரியாத ஆட்டை போய் தேடணும். அப்போ அவர் போகிறதுக்கு முன்னாடி தமிழ் மொழியை கற்றுக்கிறார், எழுதுறதுக்கு கற்றுக்கிறார். ஆனால் தமிழோட வார்த்தைகள் அவருக்கு அவ்வளோ தெரியல, எழுத்து தெரியுது. இப்போ மேரே பியாரி அப்படின்ற வார்த்தை தமிழ் அவரால் எழுத முடியும். மனைவிக்கு அவர் தன்னுடைய வேலை சம்பந்தமாகவோ இல்லை தன்னுடைய காதல் வயப்பட்ட அனுபவங்களோ ஏதோ ஒன்று அவர் எழுதணுன்றது அந்த கடித வாயிலாக அவர் எழுதுறாரு. ஹிந்தியில் எழுதுவார், ஆனால் தமிழ் வார்த்தைகளை பயன்படுத்தி.
வார்த்தைகளை பயன்படுத்தி எழுதுவார். இப்படி ஒரு மொழி அறிவுக்கான ஆளாக அவர் மாறுறார். எப்படின்னா தமிழ் வார்த்தைகளை பயன்படுத்துவது, ஹிந்தியில் எழுதுது. அது அவங்களுக்கு படிக்கும்போது தமிழ் வார்த்தை இவங்களுக்கு தெரியும், அது படிச்சுடுவாங்க. மேரே பியாரி கைசி ஹே தூ அப்படின்னு கைசி ஹே தூ அப்படின்னு எழுதுவார். அப்போ அவங்களுக்கு விளக்கம். இது ரொம்ப நாளாக இவங்க எப்படி இந்த லெட்டர் படிக்கிறாங்கன்னு எனக்கு ஒரு சந்தேகம். அப்போ அந்த லெட்டர் வாங்கி நான் படித்தேன். படிக்கும்போது இவ்வளோ அழகாக நேர்த்தியாக அவர் அந்த வார்த்தைகளை பயன்படுத்தியிருந்தார். அவரும் ஒரு அப்படி பார்த்தா ஒரு எழுத்தாளர் தான். சமீபத்தில் நான் ஒரு ரொம்ப அழுக்கேறிய உடையோடு ஒரு ஆள் என்கிட்ட ஒரு பேனர் போடுறதுக்காக என் கடைக்குள்ளே வந்தார். வந்துட்டு என்கிட்ட பேசினா அவர் ரொம்ப சரி வந்துட்டார், கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருப்பார் பொழுது, வாசனையோடு தான் இருந்தார். சரி வரவங்களை நம்ம மரியாதை பண்ணுமே, சொல்லுங்க சார் அப்படின்னா. ஒரு பேனர் ஒன்று போடு அப்படின்னார். சரிங்க அப்படின்ட்டு மிதியடி பாதுகாப்பகம் அப்படின்னு எழுது அப்படின்னு. சரி எழுதிட்டேன். ஹிந்தியில் அது போட முடியுமா அப்படின்னார். போடலாங்க, ஹிந்தி இங்கே வானான்றாங்களே. இல்லை இல்லை போடு, நீ பார்க்கலாம். அப்புறம் கன்னடத்தில் போடு, தெலுங்கில் போடு, தெலுங்கு முதல்ல போடு, அப்புறம் கன்னடத்தில் போடு, அப்புறம் ஹிந்தியில் போடு அப்படின்ற 3 மொழிகளையும் வைக்க சொல்கிறார். வச்சு முடிக்கும்போது சொன்னார். அவர் தொடர்ந்து நான் ஒர்க் பண்ணினே இருக்கேன், அவர் தொடர்ந்து பேசினே இருக்கார். பார்த்தா நிறைய விஷயங்களை பேசுகிறாரு அவர், என்னென்னோ பேசுகிறாரு. அப்படியே எனக்கு ஆச்சரியமாக நான் வேலையை விட்டுட்டு அவர் தான் பார்த்துன்னு இருந்தேன். என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை நான்லாம் ஒன்றும் படிக்கலப்பா, தற்கூரி அப்படின்னாரு. சரிங்க இவ்வளோ பேசுகிறீங்கன்னு. இந்த உலகம் ரொம்ப வன்மமாக இருக்குது தம்பி, எங்கே பார்த்தாலும் ஒரு முன்னெல்லாம் வந்து எது கிடைச்சாலும் எது கேட்டாலும் கிடைக்கும், இப்போ சோறு கூட போட மாட்டேறாங்க எவனும். அது மாதிரியான ஒரு இடத்துல நான் வந்து ஒரு ரயில்வே பிளாட்ஃபார்மில் வரவங்களுடைய செருப்பு வாங்கி வச்சுன்னு போன சித்ரா பௌர்ணமிக்கு நான் 60,000 சம்பாரித்தேன், இந்த மாதமும் சம்பாதிப்பேன், அதுக்காக தான் வேலையை பார்க்குறேன் அப்படின்ட்டு திரும்பி அவர் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார். அவர் எந்த மாதிரியான இலக்கியவாதி, அவர் எந்த மாதிரி எழுதலை. இப்போ படிக்காத ஒரு ஆள், ஆனால் உண்மையில அவர் அந்த கதைகள்லாம் எழுதுன ஒரு பெரிய ஒரு மகத்தான புத்தகத்தை அவரால் கொடுக்க முடியும்னு மட்டும் தோணுச்சு. ஒரு படிக்காதவங்க கூட இலக்கியம் பேசக்கூடிய இடத்துல தான் இருக்கான். அவனுடைய வாழ்க்கை அனுபவம், அவன் தொடர்ந்த பயணம், இதுதான் அவனுக்கான அனுபவமாக நான் அப்படி பார்த்தேன். இப்போ நம்மளாம் கூட நிறைய வாசிக்கிறோம் போகிறோங்கிறோன்னு நம்ம பேசுகிறோம் தவிர வாசிப்பு நம்மளோட உடன் வரல. வாசிச்சே ஒரு கட்டத்தோடு நின்று நம்முடைய வாழ்க்கையை நம்ம பதிவு பண்ணுற இடமா மாறி இருக்கோம். அந்த இடத்துல மாறி இருக்காரு மாரி கிருஷ்ணமூர்த்தி. அப்படிதான் மாறி வர்றார். இவருடைய புத்தகங்களில் இருக்கிற கதைகள்லாம் நான் தொடர்ந்து எல்லாமே படித்தேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கதையோடைய ஆரம்பங்கள் எல்லாமே காட்சிப்படுத்தல் அதிகமாக இருக்குது. அது ஒரு அட்மாஸ்பியரை அவர் நம் கண் முன்னாடி எட்டுன்னு வர்றார். இப்போ சுஜாதா மேடம் சொன்ன ஒரு ஓரளவுக்கு அவங்க எல்லாமே சொல்லிட்டாங்க. காட்சிப்படுத்தல்ன்றது முக்கியமாக முன் வச்சிருக்காரு. அது ஒரு வடிவம் தான். ஆனால் என்னன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அது நம்ம படிச்சுனே இருக்கும்போது அடுத்து இவர் என்ன சொல்ல வர்றாருன்னு அந்த இடத்த தேட வேண்டியதாக இருக்குது.
அந்த 2 பேஜ் காட்சிப்படுத்தலாக இருக்குது. ஒரு பெண் வந்து இங்கே ஒரு நின்றுட்டாருன்னா அந்த நின்றுட்ட பிறகு ஒரு காட்சிப்படுத்தல், அப்புறம் அந்த அடுத்த டைலாக் பேசும்போது ஒரு காட்சிப்படுத்தலாக இருக்கும்போது இந்த கதையை வடிவம் நம்ம என்ன பண்ணால் வேகமாக அதுக்குள்ளே நுழைய வைக்குது. ஆனால் ஒரு கதையில் அது நம்ம ஆர்வத்தை தூண்டுது. ரெண்டாவது அப்படியே பார்க்கும்போது அடுத்து தள்ளி அவர் என்ன சொல்ல வராரு போகணுன்ற ஒரு மனநிலை மட்டும் எனக்கு உருவாச்சு. மற்றபடி அவர் சொன்ன எல்லா விஷயமே அவருடைய வாழ்க்கையில் அவர் நடந்த ஒரு பாசிட்டிவான விஷயத்தை முன் வச்சிருக்கார். உதாரணத்துக்கு அவருடைய அந்த கதை நாயகன் வந்து குழந்தை பேர் இல்லை, சிருஷ்டி ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு மனைவியோடு போகிறாரு. பல லட்சம் செலவு, யாரோ சொன்னாங்கன்னு போயிட்டாங்க. நான் 4 லட்சத்துக்கு மேலே செலவு பண்ண வீண் இது அப்படின்ற வார்த்தையை அங்கே வைக்கிறார். இது நிறைய பேருக்கு இங்கே இருக்கிற ஒரு இப்போ அந்த ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ் வந்த பிறகு இங்கே இருக்கிற பிரச்சனை அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம காசு எட்டுமே அங்கே அழிக்க வேண்டிய நிலைமையாக மாறி போயிருக்குது. இன்றைக்கி நாட்டில் இருக்கிற முக்கியமான ஒரு பிரச்சனையை அவர் அந்த கதை வடிவத்தில் எழுதியிருக்கார். அது கடந்து போகிற வரிகள் இல்லை, இன்றைக்கி முக்கியமான பிரச்சனை தான் அது. அப்புறம் அந்த கதையிலே வந்து அவர் பார்த்தீங்கன்னா ஒரு வேங்கைக்கல்ல இருக்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு பொருட்கள் வாங்க போகும்போது ஜோன்னு ஒரு மழை பெய்யுது. வெளியே வரும்போது அவருக்கு கொடை இல்லாமல் வீட்டுக்கு வர முடியாது, நனைஞ்சுன்னு தான் வரணும். அப்போ அவங்களுக்கு அந்த சர்வீஸ் பண்ண ஒரு பொண்ணு வந்து ஒரு கொடையை கொடுத்து நாளைக்கு எட்டுன்னு வந்து கொடுங்க அப்படின்ட்டு அந்த கொடையை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அடுத்தடுத்த சந்திப்புகளை பரஸ்பரம் ஒரு பெரிய நட்பு அவங்களுக்குள்ள உருவாயிடுது. அந்த பெண் வந்து ஒரு கருவுற்ற பெண்ணாக இருக்கா அப்படின்றத அவர் எழுதுறாரு. நாளடைவில் கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் சந்திப்புகள் இல்லை. ஒரு நாள் அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு நான் போகும்போது அந்த பொண்ணை கேட்குறேன், அவள் இல்லை அப்படின்றாங்க. அதை சரி அந்த பொண்ணு எங்கே இருக்குன்னு தேடி போகும்போது அவருடைய கணவர் இறந்துட்டாரு, அதனால் வர்றதில்லைன்றது அந்த சூப்பர் மார்க்கெட்டு சொல்கிறாங்க. சரி பரஸ்பரம் நம்மளோட பழகின ஒரு பெண்ணாச்சே, போய் பார்த்துட்டு வரலான்ட்டு அவர் அந்த வீட்டுக்கு போகிறாரு. அந்த அங்கே குழந்தை ஒரு கை குழந்தையோட அந்த அம்மா ரொம்ப விரக்தியான ஒரு நிலைமையில இருக்காங்க. அப்புறம் இவரும் அவரோட மனைவி அவருக்கு ஆறுதலை சொல்கிறாங்க. தொடர்ந்து இப்படி ஒரு கணவனை இழந்த பெண்ணு, நம்மளுக்கு பழக்கமான பெண்ணும் போது அவங்களுக்குள்ள ஒரு பெரும் நட்பு உருவாகுது அப்படின்றத ஒரு கதையாக சொல்லியிருக்காரு. இதுக்குள்ளதான் நிறையா அந்த எங்கே அவர் பயணப்பட்டது, போனது, வந்தது, அந்த மழை அப்படின்றதெல்லாம் வெறும் காட்சிப்படுத்தல பெரிய முனைப்பு எடுத்திருக்காரு. அது பெரிய விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் கவிஞரானார்னா ஒரு பேர் சொல்லக்கூடிய கவிஞராக இருக்கிற வாய்ப்பு. ஏன்னா அவ்வளோ அழகான வார்த்தை பிரவாகங்கள்லாம் வச்சிருக்காரு. அவர் கவிஞருக்கான சரியான ஆள். எனக்கு தெரிஞ்சு அவர் கவிதை புத்தகம் போட்டார்னா ஒரு நல்ல புத்தகமாக வரும்ன்றது எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. இப்படியாக அந்த பெண்ணை சந்திக்கிறாங்க. சந்தித்த பிறகு அந்த பெண்ணோட அம்மா ஒரு நாள் வழியில் இவரை பார்க்குற அந்த அந்த கதை நாயகனை பார்க்குறாங்க. அந்த பொண்ணு என்னப்பா அது சின்ன வயசுல புருஷன் செத்துட்டான், அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு எதிர்காலம் வேணும் இல்லையா, இப்படியே வாங்குற முடியும், ஒரு கல்யாணம் பண்ணி சொல்லுப்பா அப்படின்ற வார்த்தையை அவங்க சொன்னோடனே, சரிம்மா நான் பேசுகிறேன் அவங்ககிட்ட. இவர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுகிறாரு. நீ ஒரு கல்யாணம் பண்ணிக்கோ, நீ கல்யாணம் பண்ணிக்காம இப்படியே உன் இளமையை தொலைச்சிருவியா, அப்புறம் அந்த குழந்தைக்கு ஒரு எதிர்காலம் வேணும் இல்லை அப்படின்ற ஒரு அட்வைஸோடு தான் அவருடைய உரையாடல் ஆரம்பிக்குது. ஆனால் அந்த உரையாடல் வந்து தினம் தொடருது.
இதுதான் அந்த கதையோட முக்கியமான இடம் இருக்குது. தினம் தொடர்ந்து ஆறுதல் சொல்கிறாங்க. பரஸ்பரம் இவர் பேசுகிறதும் அவங்க பேசுகிறதும் அவங்களுக்கு ஒரு பெரும் ஆறுதலாகவே மாறுது. இங்கே ஆறுதல்ன்றது எப்படி வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அந்த ஆறுதல் வார்த்தை இன்னைக்கு ஒரு பேசலையே அப்படின்னு ஒரு வருத்தம் ஒரு காலத்து ஒரு நாள் வரும். அப்புறம் பேசணும்ப்பா, அப்புறம் அவருடைய ஃபோனுக்காக காத்திருக்கும் மனசு. இப்படியான ஒரு மனநிலையை அவர் ஒரு வரியில் பதிவு பண்ணுறாரு. ஸோ இப்போ தொடர்ந்து இது மாதிரியான ஒரு சூழ்நிலையில் அவங்க பயணிக்கிறாங்க. ஒரு நாள் அவங்க அந்த கதையோட ஆரம்ப வரிகளில் ஒரு கோயிலில் உட்காந்து இருக்காங்க குழந்தையோட. அந்த ஹீரோ உள்ளே வராரு. அந்த அம்மாட்ட போய் பேசுகிறாரு. அந்த குழந்தை வந்து இவர்கிட்ட ஓடி வந்து கட்டி பிடிச்சி கொஞ்சுது. அங்கே இருக்கிற மலர்கள்லாம் பொறிக்க விளையாடுது. இவரும் அந்த மலர்களை அவருக்கு எடுத்து கொடுக்குறாங்க. கொஞ்ச நேரத்தில் இவரும் அந்த ஹீரோவோட மனைவியும் அங்கே வந்துடுறாங்க. அவங்க வந்து அந்த குழந்தையோட இவங்கெல்லாம் யார் இருக்காங்கன்னு கவலை இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஒரு குழந்தை பேர் இல்லாத இருக்காங்க. ஒரு ஏற்கனவே கணவன் இல்லாமல் ஒரு குழந்தையோட இருக்கிற ஒரு பெண்ணு, அதனால இவங்க குழந்தையாவது பாவிச்சு அந்த குழந்தையோட விளையாடுறது போகிறது அப்படின்ற மாதிரி இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுங்கிறாங்க கூட அவங்களுக்கு தெரியாது. இப்போ அந்த பெண்ணு வந்து வடை சும்மா குழந்தை கொஞ்சம் நடந்து போகலாம் வாங்களேன் அப்படின்னு இவர் மனைவி கூப்பிடு. இல்லை இல்லை நீங்கள் போங்க, நான் குழந்தையோட விளையாடின்னு இருக்கேன் அப்படின்றத அந்த ஹீரோ சொல்லிடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் தொடர்ந்து நடந்து ஒரு இடத்துக்கு போகிறாங்க. போனோடனே அந்த அம்மா இது வெடிச்சு, இன்னைக்கு எல்லாமே நான் பேசலான்னு இருக்கேன், இன்னைக்கு இனிமேல் நான் மனசில் வைக்கிற மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு வரி எழுதுறாரு. இன்னைக்கு எல்லாமே நான் பேசலான்னு இருக்கேன் அவங்ககிட்ட அப்படின்ட்டு அவங்க வெடிச்சு பேசுகிறாங்க அப்படிதான் எழுதுறாரு. பேசும்போது இவர் திருப்பியும் அந்த அட்வைஸை பண்ணுறாரு. ஏம்மா நீ ஒரு திருமணம் பண்ணிக்கோ, உனக்கு ஒரு குழந்தை இருக்குது, அவங்களோட எதிர்காலம் பாரு, இந்த குழந்தையோட நீ இப்போ எனக்கு இந்த குழந்தை மாதிரிலாம் ஆசை, நான் ஏதோ குழந்தைக்கு ஆசைப்படுறேன்னு நினச்சிடாத, என் அண்ணனும் தம்பி யார்கிட்ட கூட நீ அந்த குழந்தைய கொடுத்துரு, நீ ஒரு வாழ்க்கையை உன்னுடைய எதிர்காலத்தை நீ பாரு நீ அப்படின்றதே திருப்பி திருப்பி ஒரு அட்வைஸாக இருக்குது. அந்த அம்மா வந்து அவரையே வெறிச்சு அப்படி ஒரு மாதிரியான பார்வையில், வெறுத்த பார்வையில், நீ என்ன, நான் என்ன சொல்கிறேன் நீ என்ன பேசுகிறன்ற மாதிரியான ஒரு தொனி அதில் இருந்துனே இருந்தது. அப்புறம் அந்த அம்மா சொல்லுவாங்க, எல்லாம் பேசி முடிச்ச பிறகு இன்னைக்கு நான் என் வீட்டுக்கு இனிமேல் நான் என் வீட்டுக்கு போகிறதா இல்லை அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறேன். இனிமேல் நான் என் வீட்டுக்கு போகிறதா இல்லை அப்படின்ற வார்த்தையும் இவர் அதிர்ச்சியில் நிற்பார். அவரோட அந்த ஹீரோவோட மனைவி குழந்தையோட இவங்களை நோக்கி வருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த கதையை முடிச்சிருக்காரு. நண்பர்களே, இந்த கதையை நான் எப்படி வேணாலும் நீங்கள் புரிஞ்சுக்கங்கன்ற இடத்துல அவர் வச்சிருக்காரா, இல்லை தன்னை டிஃபென்ஸ் பண்ணிக்கின்னு அந்த பெண்ணு மேலே பழி, இப்படியான நிறைய யோசனை. அது இது முடிவுன்றது எப்படி வேணாலும் வாசகர் மத்தியில் விட்டுட்டாரு. அது நம்ம அவர் இவர் தன்னை பாசிட்டிவ் ஆக்கிட்டு அந்த கேரக்டரை நெகட்டிவ் ஆகிறதா, இல்லை என்ன எதிர்காலத்தில் நீ இப்போ குழந்தைக்காரன் என்னையும் சேர்த்து கூட்டு போ அப்படின்ற ஒரு மனநிலை அந்த பெண் இருக்கார். வேற ஒருத்தவங்களோட நான் போய் வாழறதோட உன் கூட வாழறேன், வாழ போகிறேன் வாழ்கிறேன் அப்படின்ற விஷயத்தெல்லாம் அது முன்வைத்ததாக அந்த கதையை நான் இப்படியாகத்தான் எல்லா கதைகளிலும் அவர் முடிவில் வாசகர்கள் இனிமே விட்டுட்டார். எல்லா கதையும் வாசகர்கள் தான் விட்டுறாரு, நீங்கள் ஒரு முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்றத. இது ஒரு பாணி தான். இது உண்மையிலே அது நம்ம எல்லா தர வாசகர்களும் அது ஏற்றுவாங்களான்னா ஒரு கேள்வி இருக்குது. தொடர்ந்து இது மாதிரி இலக்கிய ரீதியாக வாசிப்பவங்களுக்கு அது ஏற்றுக்கணும். சாதாரணமாக அந்த புத்தகம் படிக்கிறவங்க ஏன் இவர் என்ன சொல்ல வர்றாருங்க, என்னங்க சொன்னார் அப்படின்னு ஒரு கேள்வியை வைப்பாங்க. இதுதான் பிரச்சனை. இது ரெண்டு பிரச்சனை இருக்குது. இப்போ நம்ம புரிஞ்சுக்கணும், எப்படி வேணாலும் புரிஞ்சுக்கணும். இப்போ நான் வந்து அந்த ஹீரோ ரொம்ப நல்லவருங்க, இவர் பாருங்க அந்த குழந்தைக்காக பேசுகிறாரு, எல்லாம் பண்ணுறாரு, ஏன் அவரே கல்யாணம் பண்ணிக்கலாம்னா அந்த மனைவி ஒத்துக்கணும். அவங்க குழந்தைய ஏற்றுக்க தயாராக இருக்கு. குழந்தைய எடுத்துக்கிறவங்க மனைவி கூட கூட்டிட்டு போக மாட்டாங்க. எப்படின்னா ஒரு நம்ம சமூக சூழல் இருக்குது. இது அந்த கதையோட வடிவமாக இருக்குது. அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இதில் பேசுகிறாரு, வேங்கை காலில் கும்பகோணம் டிகிரி காஃபியாண்ட வீட்டில் அம்மா காலில் கிளம்பும் போது படையல் சாமான் வாங்கின்னு வர சொன்னாங்க. குழந்தை அர்ச்சனா வந்து அந்த தெற்கு மூலையில் இருக்கிற குழியெல்லாம் மண்ணை போட்டு அடைச்சுன்னு இருந்தா அப்படின்ற மாதிரியான ஒரு மகள் அர்ச்சனா போது ஒரு திருமணமானவர் அப்படின்ற வருஷத்தை அது நாசிகமாக சொல்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் நேராக கும்பகோணம் டிகிரி காஃபியாண்டு வரேன். எங்கள் ஊர் தலைவர் குமார் வந்தார். அவர் முகத்தை பார்த்தேன், இந்த மலாட்டை கொடி பொடுங்கி அப்படியே கீழே போட்டால் அப்படியே காஞ்சி சோகமாக இருக்குல்ல, அது மாதிரி இருந்த ஒரு முகம் அப்படின்றத எழுதுறாரு. ஏன்னா அவர் 8 8ல் தோத்துட்டாரு. அதனால் அவர் தொடர்ந்து வந்து ஒரு மாதிரி விரக்தியான சூழலில் இருக்காருன்றத விரக்தியாக ஒரு மலாட்டை கொடியோடு ஒப்பிட்டு சொன்ன விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா நம்ம விவசாயம் சார்ந்த ஆட்கள்ன்றதால மலாட்டை கொடி இந்த செடி நெல் மண்ணுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அப்படியே தலை தலைன்னு இருக்கும். பிடுங்கி நீங்கள் வரப்பில் போட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி போய் இருக்கும். அப்படியான ஒரு மனநிலையில் அவர் இருந்தாருன்றதை அவர் எழுதுறாரு. பிறகு ஒரு அம்மா வந்து யாசகம் கேட்டுன்ற அம்மாவை இவர் தாண்டி போகிற ஒருத்தர்ட்ட கேட்குது, 2 வடை வாங்கித்தா அப்படின்னு கேட்குது. அவன் சில்லறை எடுத்து போடுறான், கோவமாக சில்லறை தூக்கி போட்டு போயிடுது. இந்த இடம் அவருக்கு ரொம்ப ஒரு மாதிரி கலக்கமாக உருவாயிடுச்சு. அந்த கலக்கத்திலேருந்து என்ன பண்ணுறாரு, வேகமாக தன்னுடைய வண்டி எடுத்துன்னு தன்னுடைய வீட்டுக்கு போகிறாரு. அங்கே போனால் அம்மா பதட்டோடு இருக்காங்க. இப்போ என்ன நான் என்ன நினச்சேன்னா அந்த கதையில் அந்த வடை கட்டிச்சு அந்த அம்மா தான் கேரக்டர் போல இது அப்படின்ற ஒரு ஒரு இடத்துக்கு வந்தோம். அது இல்லை கேரக்டர் அடுத்தது இருக்குது அப்படின்ட்டு அடுத்தது வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போன உடனே அங்கே அம்மா பதட்டமாக இருக்காங்க. அம்மா வந்து பதட்டமாக இருந்து என்னடா டேய் அப்பாவை காணடா அப்படின்ற மாதிரியான விஷயத்தை தெரிஞ்சோடனே அவங்க இவரோ கையோடு அம்மாவை கூட்டுன்னு தன்னுடைய கொல்லையில் இருக்கிற ரோடுக்காக ஓடுறாரு. ஒரு மாலை பொழுது, அது இது மாதிரி இருட்டுற டைமில் கூட்டின்னு போகிறாங்க. அந்த இடத்துல போகும்போதுன்னு சொல்கிறாரு, எங்கள் அம்மா வந்து பயங்கரமான எல்லாத்தையும் சண்டை கூட போட்டுருவாங்க, ஆனால் அவங்களுக்கு இந்த இருட்டு அது இதெல்லாமே பயம் அவங்களுக்கு. அது சரின்ட்டு நானும் அவங்களோட துணையாக தான் போனேன். நான் அங்கே போயிட்டு ஒரு மலை வழி வாரத்துக்கிட்ட போனால் ஒரு பெரிய கிணறு, அந்த கிணறு சுற்றி ஒரு 6 ஆயில் இன்ஜின் இருக்கும். எங்களுக்கு பெரிய குடும்பம், 6 புதருக்கு நடுவில் 6 ஆயில் இன்ஜின் இருக்கும். பக்கத்தில் ஒரு பெரிய சுடுகாடு, அதுவும் வந்து புதர் மண்டி இருக்கும், யாருக்கும் தெரியாது. இது இப்படியான இடத்துல ஒரு பயத்தோட நானும் எங்கள் அம்மாவும் போகிறோம். அந்த மலை மேட்டிலேருந்து இறக்கத்துலேருந்து ஒருத்தர் வண்டி ஓட்டின்னு வர்றாரு, வண்டி மாடு ஓட்டின்னு வர்றாரு. அவர் எங்கள் பெரியப்பா தான். நாங்கள் பங்காளிங்க, பேச்சுவார்த்தைலாம் இல்லை எங்களுக்குள்ள.
என்ன அப்படின்னு அவர் கேட்குறாரு. உடனே அந்த அம்மா வழக்கமாக சண்டை போட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா முகத்தை கொடுத்து பேச மாட்டாங்களா, அப்படி தலையை திருப்பின்னு போனவர் எங்கே போனாருன்னு தெரியல, இன்னும் வரல அப்படின்ற வார்த்தையை அவங்க சொல்கிறாங்க. அது காட்சியாகவே தெரிஞ்சது. ஏன்னா நம்ம இதெல்லாம் பார்த்துருக்கோம். சண்டை போட்ட மட்டும் நேராக கண்ணை பார்த்து நம்ம பேச மாட்டோம். எங்கேயோ ஒரு இடத்துல ஆமாம் உங்கள் தம்பி எங்கேயோ போனாரு இன்னும் வரல, எங்கே போனாருன்னு தெரியல அப்படின்னு. உடனே அவரு ஒரு பக்கம் பார்த்து என்ன சொல்லுவார், அவன் நெய் குடம் எடுத்துட்டு இப்போ தான் வந்தான் சார், அந்த கூட்டாளிங்க வந்து டவுனுக்கு போய்க்கிறான் அப்படின்ற வார்த்தையை சொன்ன உடனே இப்போ இவங்களுக்குள்ள அந்த பரஸ்பரம் இது முடிஞ்ச உடனே ஏன் அவங்க அம்மா பதட்டப்பட்டாங்கன்னா, அப்புறம் அந்த என்னுடைய சுருக்கு பையில ரூபாவோட இருந்துச்சு மூஞ்சி கழுவலான்னு போன வேலைக்கு போட்டு வந்து அந்த தண்ணி தொட்டி மேலேயே வச்சுட்டு வந்துட்டான் அந்த சுருக்கு பையை காணோம் அப்படின்னு. அந்த இவர் போய் ஓடி போய் ஓடி போய் அந்த பார்த்தா அந்த தண்ணி தொட்டி மேலே சுருக்கு பை இருக்கு, எட்டுன்னு வந்து கொடுக்குறாரு. அவங்க ரொம்ப சந்தோஷம், ஏன்னா கிடைக்காதுன்னு நினச்சது பொருள் இல்லை, அதை பார்த்தா கரெக்டாக பணம் இருக்குது. ஒரு பணம் எடுத்து முந்தானை முடிச்சு அண்ணா மலையை பார்த்து அப்படி இழுத்து கட்டிக்கிறாங்க. கட்டிட்டு கையெடுத்து கும்பிட்றாங்க மலையை, பணம் கிடைச்சிச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்புகிறேன். ஒரு மரத்துக்கு கீழே ஒரு பெண்ணு, அழகான பெண்ணு உட்காந்துருக்கு. பார்த்து பயந்துட்டேன் நான் அந்த பெண்ணை பார்த்தேன். ஒரு ஜனம் பயந்துட்டு அப்புறம் பார்த்தா அங்கே இருக்கிற பூவரச மரத்தை இலைகளில் சாணியில் உருட்டி போட்டுன்னு இருக்கா. அவளை பார்த்து நான் பயந்த இதில் நாங்கள் ரெண்டு பேரும் அம்மா நானும் கிளம்பி வந்துட்டோம். 2 நாள் கழிச்சு பார்க்குறேன், அந்த பகுதியில் இருக்கிற ஒரு கிணத்துல பணமாக மிதக்கிறா. இப்போ இந்த கேரக்டர் வந்துட்டு அடுத்து இப்போ நான் யாரோ அந்த அந்த ஒரு யாசகம் கேட்ட ஒரு பெண்ணோட கதை தான் வரும்னு பார்த்தா அது இல்லை. அடுத்து அம்மா ஏதோ சொல்ல போகிறாங்க, இல்லை அவங்க பங்காளி கதையை சொல்ல போகிறாரு அப்படின்னா அதுவும் இல்லை. இப்போ பார்த்தா இந்த பெண்ணு வந்து பார்த்தேன், 2 நாள் கழிச்சு அவ இறந்துட்டான்ற விஷயத்த அங்கே முன்வைக்கிறார். இப்போ அந்த பெண்ணோட பணத்தை பார்க்கறதுக்கு ஊரே ஓடுது. இவங்க அம்மாவும் இவரும் ஸ்கூலில் விட்டு போனவர் அங்கே போய் பார்க்குறாரு. அவங்க அம்மா ஓடியாங்க, அவங்க அம்மா முதுகுல 2 வைக்கிறாங்க, அப்படியே நம்ம கொல்ல சாவஷ்டமாடா அப்படின்ற வார்த்தையை சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம தான் பார்க்குறோம் ரெண்டு பேரும். அந்த பொண்ணு ஒரு வார்த்தை கூட நம்ம எதனா கேட்டுருக்கலாம், என்ன எதுன்னு கூட கேட்காம வந்துட்டோம், நம்ம ஏதோ நம்ம தானே சாவஷ்டோன்ற ஒரு குற்ற உணர்வோட அவங்க பையன் அடிக்கிறாங்க. இப்போ சரி இதெல்லாம் முடிஞ்சிடுது. அந்த பணத்தை எடுத்துன்னு போயிட்டு போலீஸ் ரொம்ப நேரம் கழிச்சு வந்தால் எடுத்துன்னு போகிறாங்கன்றதை எழுதுறாரு. அப்புறம் 2 நாள் கழித்து ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது பார்த்தா வீட்டாண்ட ஒரு ஆளை இவங்க அம்மா திட்டின்னு கொலகார பாவி சாவஷ்டேடா அப்படின்னு. என்ன அப்படின்னு பார்த்தா அவங்க அவருடைய குழந்தை அவருடைய அம்மாவுடைய ஃபோட்டோட நிற்குது. உள்ளே போய் அடுக்கல்லேருந்து தாலி எடுத்து வந்து அந்த பொண்ணு இப்படி போடுது. இவர் எழுதுகிற அந்த தாலி தான் போடுது, அந்த அம்மா சாணியில் உருட்டி பூவரச இலையோடு சாணியில் உருட்டி போட்டுச்சு போல இருக்கு அப்படின்ற வார்த்தையை முன்வைக்கிறார். இது கடந்து சரி இது முடிஞ்சிச்சு. இப்போ அடுத்து என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்போ இதுதான் ஃபினிஷிங் வர்றார். ஃபினிஷிங்கு வரும்போது தான் சொல்கிறாரு, நல்லா தூங்கிட்டேன், பாதி ராத்திரியில் ஏஞ்சி பார்க்குறேன், எங்கள் அம்மா திண்ணையில் ஒரு விளக்கு வச்சு ஒரு ஒப்பாரி பாடல் பாடின்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பாரி பாடலோடு அந்த கதையை முடிக்கிறார். இதுதான் அந்த கதையோட. இது ஒரு இப்போ நான் சொன்ன முதல் கதைக்கும் இந்த கதைக்கும் இவர் எப்படி பேட்டர்னைஸ் பண்ணார் அப்படின்னும் போது பார்க்கணும்னா, இது இதுவா இதுவா இதுவான்னும் போது இது இப்படி 10 கதைகளையுமே வந்து பார்த்தீங்கன்னா வேற வேற வடிவத்தில் அழகாக கொடுத்துருக்காரு. அது உண்மையிலே மாரி கிருஷ்ணமூர்த்தியை இந்த மேடத்தில் நம்ம பாராட்டி ஆகணும்.
இந்த பாராட்டல் அவசியமானதான். இப்போ யாரோனா எழுதிட்டு போயிடலான்றது இல்லை. அதாவது வாழ்க்கையில் தன்னுடைய வழிகளை தான் கடந்ததை எழுதுகிற ஒரு ஆள் தான் மாரி கிருஷ்ணமூர்த்தின்னு அதில் தொடர்ந்து பதிவு பண்ணியிருக்கார். பல்வேறு பல்வேறு பத்திரிகைகளையும் இதை வெளியிட்டிருக்காங்க. அந்த கடைசி கதையாக இருக்க கதை வந்து பார்த்தீங்கன்னா கொடையா, கொடை கதை தான் வந்து இப்போ எங்களை மாதிரியான ஆட்களுடைய பாணியாக இருக்கிறதா நான் நம்புகிறேன். எங்களுடைய கதைகளில் பார்த்தீங்கன்னா சிலாகிப்புன்றது ஏன்னா எனக்கான வடிவத்தை தான் நான் தேர்ந்தெடுக்க முடியும். இப்போ அண்ணன் கதை சொல்கிறாருன்னா, பவான் கதை சொல்கிறாருன்னா, சிலாகிப்பு தாண்டி அந்த கதையோடைய வழியை சொல்கிறது தான் அந்த கான்சன்ட்ரேஷன், பவர் ஆஃப் கான்சன்ட்ரேஷன், மனசை ஒருநிலைப்படுத்துகிற தன்மையை உருவாக்குறாரு. எல்லாருமே ஆர்கனைஸ்டாக அந்த பார்க்கறதுக்கான மனநிலையை சைக்காலஜிக்கலாக உருவாக்குறது தான் அண்ணனுடைய வெற்றியாக நான் நினைக்கிறேன். இப்போ இந்த கதைகளில் எங்கே அவர் பேசுகிற இருக்காருன்னா, இந்த சிலாகிப்புகளை இந்த காட்சிப்படுத்தலை குறைச்சிருந்தோம்னா அருமையான இது இது அப்படின்றது தான். இப்போ நாங்களும் அது மாதிரி தான் ட்ரை பண்ணுவோம். இப்போ அது நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாரும் ஏதோ பார்த்துட்டு வந்துடுறது கிடையாது. பல்வேறு வடிவங்களை பார்க்குறோம். இது மாதிரியான முயற்சிகள் பண்ணலான்ற முயற்சிகள் தான் இருக்கு. அந்த கடைசி கதை அது மாதிரியான வடிவமாக தான் இருக்குது. கொடை வந்து பார்த்தீங்கன்னா தான் அந்த அம்மா ஒரு மேல் சோழங்குப்பம் கிராமத்துலேருந்து அவங்களுடைய கணவர் இறந்துட்ட பிறகு வராங்க. இங்கே ஒரு கிராமத்தில் வந்து தஞ்சம் அடைஞ்சு அவங்களுடைய வாழ்க்கையை வந்து இங்கே இருக்கிற ஒரு ரைஸ் மில்லில் நெல் புடைக்கிற அந்த பதர் புடைக்கிற வேலையை பார்க்குறாங்க. அது கூட கொஞ்சம் நல்லா அந்த பதர் அந்த ரைஸ் மில்லை மூடிடுறாங்க. அடுத்தது நிலத்து வேலைக்கு போனால் அந்த நிலத்துக்காரெல்லாம் அந்த மண்ணை விற்று காசை சாப்பிட வேண்டிய, மண்ணை விற்று சாப்பிட, செங்கல் சொல்லிக்கு மண்ணை விற்று சாப்பிட வேண்டிய சூழ்நிலை அங்கே இருக்குது. அங்கே அதை விட மோசமாக இருக்குது. இங்கே விவசாயிகள்லாம் ரொம்ப பொய்த்து போயிருக்காங்க. நிறைய பேர் கால் விலைக்கு விற்றுட்டு பினாங்குக்கு போய் சேர்ந்துட்டாங்க. என்கிட்ட என்ன இருக்குது, எங்கள் அம்மா தாலி அடகு வச்சிட்டேன், நான் எதை வச்சு போக முடியும் அப்படின்ற வார்த்தையை ஒரு மரண வழியை அந்த இடத்துல சொல்கிறாரு. எல்லாரும் இருக்கிறவன் போகிறான், இல்லாத போட்டோம் நான் என்ன பண்ணணும், இங்கே தானே இருந்தாகணும் அப்படின்ற ஒரு இடம். ரெண்டாவது, இந்த வறுமையிலேருந்து நம்ம எப்படி மீள்றது அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருக்கும்போது அந்த காத்தாயி பாட்டின்னு ஒருத்தவங்க வீட்டை இருக்காங்க. அது ஒரு வேற ஒரு கதையில் அந்த காத்தாயி பாட்டி விலையில வியாபாரியாக காட்டுவார். அவங்க மருமக வந்தாங்க அப்படின்ற ஒரு இடத்தெல்லாம் சொல்லுவார். அதுக்கும் இதுக்கும் ஒரு லிங்க் இருக்குது. காத்தாயி பாட்டி நிறைய இடம் வராங்க. இப்போ அந்த காத்தாயி பாட்டி ஏமா போய் நம்ம ராமசாமி அண்ணன் போய் ராமசாமியை போய் பாருமா, உனக்கு ஏதாவது வழி பிறக்கும் அப்படின்னு ஒரு வெளிச்சத்தை அவங்க காட்டுறாங்க. சரி, இப்போ எதுவுமே நம்ம நிர்கதியாக நிற்கிற நிலைமையில நம்ம ராமசாமி தான் போய் என்ன தான் பார்த்துட்டு வந்துடுறோமே, வாழ தகுதியற்ற நிலைமையா இருக்குது நம்ம இந்த ஊரில், இனிமேல் நான் வாழ்வோமா இருப்போமான்னு தெரியல, ஒரு முடிவில்லாத வாழ்க்கையாக இருக்குது. சரி, கடைசியாக ஒரு எட்டு பாத்துரும் அப்படின்ட்டு ராமசாமியோட வீட்டுக்கு போகிறாங்க. அந்த ராமசாமி மாமா, இவருக்கு வந்து மாமா, இவர் எப்படி ஆரம்பிக்கிறாருன்னா, அந்த ராமசாமியை நான் சின்ன கடை தெருவில் போய் பார்க்குறேன், ஒரு கண்ணீரஞ்சி பேனர் இருந்தது. அதை பார்த்தா எங்கள் ராமசாமி மாமா மாதிரியே இருந்தது. அப்படி ராமசாமி மாமா இல்லைன்னா என் வாழ்க்கையே இல்லை அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் ராமசாமி மாமா வீட்டுக்கு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாமே அப்படின்னு போனால் அங்கே எல்லாம் புதர் மண்டி கிடக்குது. ஒரு பூனை இவரை பார்த்து பதுங்கி பதுங்கி பக்கத்து வீட்டுக்காக ஓடுது அப்படின்ற ஒரு காட்சிப்படுத்தல் வந்து பார்த்தீங்கன்னா அது கண் முன்னாடி வரக்கூடிய பழடைஞ்சு போயிருக்கு. அவர் இல்லை, அவரும் இல்லை, அந்த வீடும் இல்லை, அவருடைய சுற்றமும் இல்லை. ஆனால் அவர் வந்து யார் அப்படின்றத அந்த கதையில் சொல்லிட்டே வர்றாரு. இப்போ ராமசாமி மாமா வீட்டுக்கு போகிறாங்க. ராமசாமி மாமா போனால் வீட்டில் இல்லை, குடும்பத்தோட எங்கேயோ போயிட்டார். இப்போ அங்கே பக்கத்து வீட்டில் ஒரு பாட்டி, கண்ணு தெரியாத பாட்டி, ஓலை பின்னின்னு இருக்கு.
இந்த தட்டி போட்டு பின்னுவாங்க இல்லையா, பின்னின்னு இருக்கு. யாரும்மா நீ அப்படின்னு கேட்குறாங்க. நான் தான் அந்த பவுனு பைய பொண்ணு அப்படின்னு ஏதோ ஒரு அவங்களுடைய அறிமுகம். அவ பொண்ணா நீ ஏதோ மேக்கால கட்டி கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க, நீ தான் போயிட்டியே, அப்புறம் என்ன ஆச்சுன்னா இவங்க தன்னுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி அங்கே போனேன், அவர் இறந்தது எல்லாமே இவ்வளோ எவ்வளோ வறுமையில் இருக்கும் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் சொன்னோடனே அந்த அம்மா கேட்டுட்டு, ஐயோ இல்லைம்மா வந்தா நான் சொல்கிறேம்மா அப்படின்றாங்க. இப்போ அவங்களுடைய கடைசி கதவு மூடப்பட்டுருச்சு, இனிமேல் நம்மளுக்கு வாழறதுக்கான எந்த இதுவும் இல்லை, இனிமேல் நம்ம வாழவே முடியாது அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. இப்போ அவங்க வாழ்க்கை பெரும் கேள்விக்குறியாக இருக்குது. சரி, இங்கேருந்து போகும்போது ஒரு முடிவு எடுத்துறாங்க, இந்த பொட்டை பிள்ளைங்க மூணையும் வச்சு நீ இவனையும் வச்சு நம்ம எப்படி வாழறது? நல்ல தலை தலைன்னு இருக்கிற அரளி விதைய அரளி இலைய பறிச்சிடுறாங்க. பறிச்சுட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டு அம்மியில் வச்சு எல்லாம் பசியில் இருக்காங்க, சாப்பாடு இல்லை. இந்த பசியோட இருக்க குழந்தைங்க அம்மா ஏதோ உணவு செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு பக்கத்துல எல்லாம் சுற்றி அந்த அரளி விதை அரளி இலையை அரைக்கிற அந்த அம்மி பக்கத்தில் உட்காந்துக்கிறாங்க. அதை இலை அரைக்க அரைக்க அவ்வளோ வாசனையாக இருக்குது. ஸோ நம்மளுக்கு ஏதோ செய்கிறாங்க சாப்பிட அவங்க அப்படின்ட்டு அந்த அரளி தழையை வந்து அந்த குழந்தைங்க அரைக்கும் போதே எடுத்து சாப்பிட போதுங்க, அவ்வளோ பசியில் இருக்காங்க. அந்த அம்மா தடுத்து தடுத்து விடுறாங்க. அரைச்சாலும் ஒரு அது நம்ம குழந்தைங்க என்ன ஆயிடுமோன்ற ஒரு விரக்தி அவங்க கிட்ட இருந்துன்னு இருக்கு. அரைச்சுனே இருக்கும்போது அந்த குழந்தைங்களை கையில தட்டி விட்டு அந்த குழந்தைகள் எப்போ நம்மளுக்கு இந்த பொருள் இந்த உணவை நம்ம கொடுப்பாங்க, நம்ம சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கலாம்னு நினைக்கிறாங்க. அப்போ அம்மா சொல்லுவாங்க, அம்மா இருமா அவசரப்படாத, இதெல்லாம் நம்ம சாப்பிட்டுட்டா கடவுள்கிட்ட போயிடுவோம், கடவுள்கிட்ட போனால் நம்மளுக்கு நல்ல சுடு சோறும் கறி சோறும் கிடைக்கும், நம்ம எல்லாருமே அங்கே சாப்பிடலாம், அதுக்கான வழி தான் இது, அதுக்காக தான் அரைச்சுன்னு இருக்குன்ற வார்த்தையும் அவங்க சொல்லுவாங்க. ஸோ மரணத்தை பசங்க நேரடியாக சொல்லாமல் அவங்களுடைய எதிர்பார்ப்பை முன் வச்சது அந்த கதையோட முக்கியமான இடமா நான் பார்க்குறேன். இப்போ அந்த அம்மா அரைச்சுன்னு இருக்கும்போது வெளியே ஒரு குரல் கேட்குது. ஒரு குரல் கேட்டோடனே அந்த ஏஞ்சி வெடி பார்த்தா அங்கே ஒரு குள்ளமாக ஒருத்தர் நிற்கிறார். ஏம்பா ராமசாமி மாமா வந்துருக்கான்னு போய் உள்ள அம்மாட்ட சொல்லு அப்படின்னு அவர் அந்த குரல் சொல்லுது. இவன் அடிச்சு பிடிச்ச அம்மா ராமசாமி மாமா வந்திருக்காரு மாமா அப்படின்ட்டு அப்படின்னா அந்த அம்மா அந்த அரளி கிண்டியோட வெடியோட அவங்க அப்படியே வந்து கையில் வச்சா அவங்க நின்று இருப்பாரு. அவர் பார்த்து, ஏம்மா நான் ஊருக்கு போகலான்னு தான் போனேன், ஆனால் அங்கே வேலை முடின்ட்டு ராவோட ராவ வந்துட்டேன். ராத்திரி அந்த கீத்து பின்ற கிழவி ராத்திரி ஒப்பாரி வச்சுன்னு ஓன்னு பாடின்னு இருந்தா என்ன அப்படின்னு போய் நான் கேட்டேன். நீ வந்து போன கதையை சொன்னா எனக்கு ஏதோ தப்பு நடக்கும் போது உறுதி நேர்ஞ்சம்மா, விடிஞ்சதும் காலையில் மாட்டை பிடிச்சி நேரம் வந்துட்டேங்க நான், இந்தாம்மா இந்த அரிசி எடுத்து பொங்கி குழந்தைங்களுக்கு சோறு போடு அப்படின்னு. எப்போ இவன் ஒரு 10 நிமிஷம் லேட்டாக வந்தால் அந்த குடும்பமே இறந்துருக்கும். ராமசாமி மாமா அந்த நேரத்தில் வராரு, அவர் வந்து அந்த குழந்தையை காப்பாரு. நான் இன்னைக்கு இருந்த கதை நான் எவ்வளோ உருவாயிருக்குன்னா ராமசாமி மாமான்னு ஒரு ஆள் இல்லைன்னா இந்த கதை இல்லை அப்படின்னு அந்த அம்மா அப்படியே சாஷ்டாங்கமாக அவருடைய காலில் விழுந்து அழுவுறாங்க. எங்களுடைய எதிர்காலத்தை ஏதோ ஒரு இடத்துல அவங்க வந்து ஒரு ஆள் நம்ம ஒரு அண்ணன், நான் அவன் அண்ணம்மா அவருக்கு நான் இருக்கேம்மா, நான் உன்னை எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நாளைக்கு காலையில் வீட்டுக்கு வாணி நான் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியத்தை சொல்லிட்டு போன அந்த கதை இருக்குது பார்த்தீங்களா. இப்படி ஒரு ஆளை நினைவு ஆரம்பிக்கும் போது அவர் நினைவோடு ஆரம்பிக்கிறார். கண்ணீர் நெஞ்சு பேனரில் அவர் பார்த்தேன், எங்கள் ராமசாமி மாமா மாதிரியே இருக்குது அப்படின்னு ஆரம்பிச்சு தான் அந்த கதையோட வெற்றியை பார்க்குறேன். இப்படியான நிறைய கதைகளை பேசியிருக்கிறார். இன்னும் பேச வேண்டியவர்கள் நிறைய இருப்பார். நானே நிறைய பேசுனது நல்லா இருக்காது. ஆகவே மாரி கிருஷ்ணமூர்த்தி திரைப்படத்துறையிலும் தன் வெற்றியை பதித்து ஒரு பெரும் இயக்குநராக வர மனமாற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.